கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும் விநாயகர் வழிபாடு. நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்பது இருக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒன்றிற்கும் மேற்பட்ட பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுவதற்கு விநாயகப் பெருமானின் இந்த ஒரு வழிபாடு நமக்கு உதவி செய்யும். அந்த வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக திகழ்வது சதுர்த்தி திதி. மாதம் மாதம் வளர்ப்பிறை, தேய்பிறை என்று இரண்டு திதிகள் வரும். பொதுவாக அனைவரும் தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்றுதான் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வார்கள். வளர்ப்பிறை சதுர்த்தியில் அந்த அளவிற்கு யாரும் பெரிதும் வழிபாடு செய்ய மாட்டார்கள். அந்த வளர்ப்பிறை சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வரும் பொழுது அனைவரும் அதை விநாயகர் அவதரித்த நாளாக கருதி வழிபாடு செய்வார்கள். அப்படிப்பட்ட வளர்ப்பிறை ஆவணி மாத சதுர்த்தி நாள் அன்று நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான அர்ச்சனை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கும். விநாயகப் பெருமான் அவதரித்த நாளாக திகழக்கூடிய ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி நாளன்று பலரும் பல விதங்களில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வார்கள். ஒரு சிலர் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலர் கடைகளிலிருந்து களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வந்து அவருக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து விநாயகப் பெருமானின் 108 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்து விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது அனைவருக்குமே இருக்கும். இந்த வழிபாட்டில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கும். அப்படிப்பட்ட அர்ச்சனைக்கு தேவையான பொருளாக வெள்ளெருக்க இலை திகழ்கிறது. பொதுவாக விநாயகப் பெருமானுக்கும் வெள்ளெருக்குக்கும் அதிக தொடர்பு இருக்கிறது. அதிலும் விநாயகர் சதுர்த்தி நாளன்று வெள்ளெருக்க இலையை வைத்து நாம் அர்ச்சனை செய்யும் பொழுது வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். 108 என்ற எண்ணிக்கையில் வெள்ளெருக்க இலையை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி எந்த நேரத்தில் விநாயகருக்குரிய சதுர்த்தி வழிபாட்டை நாம் செய்கிறோமோ அந்த நேரத்தில் விநாயகப் பெருமானின் ஏதாவது ஒரு மந்திரத்தை 108 முறை கூறி அந்த வெள்ளெருக்க இலையால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 1:35 முதல் 2 வரையிலான நேரத்தில் படையல் போட்டு வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை மாலையிலேயே செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 6:10 மணிக்கு மேல் வழிபடலாம். பிறகு கற்பூர தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்ளலாம். எப்படி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வதன் மூலம் நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கிறதோ அதேபோல் வெள்ளெருக்க இலையால் அர்ச்சனை செய்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையை யாராலும் வாழ முடியாது. அதே சமயம் அதிக அளவில் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்க முடியாமல் இருப்போம். அப்படி சமாளிக்க முடியாத கஷ்டத்தையும் சமாளித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு விநாயகரின் இந்த வழிபாடு நமக்கு உதவி செய்யும்.